Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்த முன்னாள் முதல்வர், முன்னாள் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ops Panneerselvam மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு. முன்னதாக ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக பாஜக ஆதரவோடு போட்டியிடுவதாக ops அறிவிப்பினை தொடர்ந்து அதிமுக தொண்டர்கள் ஏராளமானோர் மதுரை விமான நிலையத்தில் குவிந்தனர். அதிமுகவை மீட்டெடுக்க சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வழக்கு நிலுவையில் உள்ளது. தொடர்ந்து வழக்கு நடத்தி நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கூறினார். எமது செய்தியாளர் பி. காளமேகம்.
ராமநாதபுரம் தொகுதி ராஜா சேது மன்னருடைய ஆட்சிக்கு உட்பட்டது. அங்கு வாழ்கின்ற மக்கள் நீதியின்படி தர்மத்தின்படி நீதி வழங்குவார் என்ற நம்பிக்கை கடந்த காலங்களில் வரலாறு. ஆகவே இன்றைக்கு தொண்டர்கள் உரிமையை மீட்கின்ற தர்ம யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற நான் நீதி கேட்டுதான் அந்த நீதிக்கு உரிய தீர்ப்பை வழங்குகின்ற மக்கள் ராமநாதபுரம் மக்கள் என்பதை எண்ணித்தான் அந்த தொகுதி.
தற்போது அதிமுக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை பாத்தீங்கன்னா பாஜக எதிரான நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க.
தேர்தலுக்கு
கடந்த முறை கூட்டணி வச்சிருக்காங்க. இப்ப இது நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவங்ககிட்ட தான் கேட்கணும். அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
விஸ்வரூப தரிசனம் பண்ணீங்க. உங்களுடைய விஸ்வரூபம் என்பது யாருக்கு எதிராக? திமுக இப்ப எடப்பாடிக்கு எதிராக?
அநீதிக்கும் நீதிக்கு புறம்பாக யாரெல்லாம் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக என்னுடைய விசுவரூபம்.
சார், நீங்க வந்து அதிமுக கட்சியின் சின்னத்தை ரிட்ரைவ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் முன்னாடி வந்திருக்காங்க.
ஆமா.
தேர்தலுக்கு பின்னாடி தொடருமா இந்த கட்சியையும் சின்னத்தை?
நேற்று அதற்குரிய விளக்கத்தை நான் தந்திருக்கிறேன். சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த வழக்கு இன்றைக்கும் நிலுவையில் இருக்கிறது. தொடர்ந்து அந்த வழக்கை நடத்தி நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
இல்ல, வர தீர்ப்புல உங்களுக்கு பின்னடைவா தான் இருக்கு.
சார், அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பற்றி உங்களோட கருத்து?
எப்படிலாம் பாக்குறீங்க? இல்ல, வருகின்ற தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா நினைக்கிறீங்க?
டெல்லி.